Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம கோவில் போகிறதுக்கு கிளம்பியிருக்கோம். சிவன் கோவில் தான் அது. கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த இடத்த பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டருங்க வரும்?
Ten fifteen.
Fifteen kilometre. சரி, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். வீட்டில் இருந்து கிளம்பும்போதே பத்து ஐம்பதாச்சு. வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எப்போதும் போல் கிளம்புனாங்களா, லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சிவன் கோவில் அதுவும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அதுவும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்குறது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்க போகலாம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்க இடம் வந்து, நான் நீலகிரியில் கூட தேர் திருவிழா சொன்னேன் இல்லைங்க, தேர் இருந்த இடத்துலேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னாவே பஞ்சலிங்கேஸ்வரர் தான், சரிங்களா? நம்ம வளைஞ்சு ஸ்ட்ரைட்டாக போகிற இடத்துக்கிட்ட ரைட் சைடில் போகணும். புடாசூல் அப்படிங்கிற இடத்துல, அது வந்து சொக்கோன்னு சொல்லுவாங்க. இப்போது ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு மெயின் இடம் இருக்கும் இல்லைங்க, அங்கே தான் நிறைய இடத்துல மார்க்கெட் நடக்கும். அந்த இடத்துல இருந்து சலபோனி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் நம்ம போய் பார்க்க போகிற அந்த கோவில் இருக்குது. புடாசூல் அப்படிங்கிற இடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு உள்ளே, அதுவுமே ரைட் சைடில் போகும். என்னால் அந்த போர்டுக்கிட்ட சரியாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நானுமே கன்ஃபியூஸில் இருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைங்களா இருந்துமே அந்த இடத்தோட பேர் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒடிசாலையுமே சில பேர் வீடியோ பார்க்குறாங்க. ஊராவது புரியும்ல, தமிழ் புரியுதோ இல்லையோ, தமிழ் புரிஞ்சு பார்க்குற பசங்களும் இருக்காங்கங்க. எனக்கு ஒன்று ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. எப்படின்னா, இங்கேருந்து தமிழ்நாடு போன பசங்க என் ஹஸ்பண்ட் மூலிமா ஃப்ரெண்டாக தெரிஞ்சு ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பசங்கள்லாம் பார்ப்பாங்க. எனக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணுவாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கிட்டேயுமே பேசியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னேன். நாங்கள் இப்போது அந்த கோவில்கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு உண்மையாகவே இங்கே ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது. நீ வரும்போது அந்த கல் எவ்வளோ பெருசு இருந்தது?
பெருசாக தான் இருந்தது.
எவ்வளோ சிறுசு இருக்கும்?
ଆମେ ସେଥିରେ ଆସିଥିଲି ଅଧା ପାଖାପାଖି ଥିଲା ନା।
சரி வாங்க போகலாம். பூஜை பண்ணுறதுக்கு இந்த கோவில் பக்கத்தில் ஒரு வசதி கூட இல்லை அப்படின்னா, அங்கேருந்து வரும்போதே வாழைப்பழம் பத்தியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கலாம். எனக்கு இது சத்தியமாக தெரியாது. கூட்டிகிட்டு வந்துட்டு உள்ளே போக விடுவாங்களா இல்லையான்னு டவுட்டில் உட்காந்துருக்காரு பைக்கில். நான் இவரை என்ன சொல்லுவேன்,
ଗାଡ଼ି ଆସିବନି।
உள்ளே போய் தான் ஆகணும் வாங்க. இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது. சொல்லுவாங்கள்ல, கிராமத்து சைடெலாம் இருக்கிற கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஆனால் இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு வீடியோ பார்த்து தாங்க தெரியும். அதுவும் நீலகிரி பக்கத்துலங்கும்போது தெரிஞ்ச இடம் பக்கத்தில் தானே, தேடி கூட நம்ம போய்க்கலான்னு என் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டால் எனக்கு இது முன்னாடியே தெரியும்டின்னு சொல்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவிலுக்கு இவங்க வந்திருக்காங்க. பக்கத்தில் வந்து யாரோ மாமுவோட வீடு இருக்குங்களாம். அவங்க வந்து படிக்கும்போது இங்கே தங்கி படித்தப்போ இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்ததாக சொன்னாங்க. லாக் பண்ணியிருந்தாங்களா, ஒரே ஒரு தாத்தா மட்டும் பக்கத்தில் இருந்தாங்க. அதிகமாக பொண்ணுங்க அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை வீட்டுக்குள்ளே இருந்தாங்களா என்னன்னு தெரியல. லாக் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தாத்தாவை கூப்பிட சொன்னோம். அவங்க வந்து ஓப்பன் பண்ணும்போதுமே எதுவுமே பேசலை.
ஒரு வேளை வெறும் கையோடு நின்னனால என்னவோ தெரிஞ்சிருச்சு, சும்மா பார்க்க வராங்க.
கீழ உள்ள வீடியோ எடுக்கலாமா?
இல்லாட்டி அவங்கள நான் வீடியோ எடுக்கும்போது கூட தெரிஞ்சிருக்கலாம்.
கே.
எதுவுமே பேசலை, ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களா கிளம்பிட்டாங்க. சரி வாங்க கோவில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தூரத்துலேருந்து வரும்போதே இடம் இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சா அப்படின்னு நினச்சேன். நான் வீடியோவில் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் கீழே எல்லாம் கொஞ்சம் க்ரீன் கலரில் இருந்தது. ஒருவேளை மழை காலத்தில் அந்த வீடியோ எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்து ஃபுல்லாக காஞ்சு சும்மா சிமெண்ட்டு மட்டும் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்து சிவன் இருக்காங்க, அதுக்கப்புறம் துர்கா தேவி இருக்காங்க. அதுக்கப்புறமே ரெண்டு மூணு இடத்துல சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. அதனால் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ரொம்ப நேரமாக ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லைங்க. முதல்ல ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். சாமி இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது வந்து துர்கை அம்மன். கீழே வந்து ஒரு ஃபோட்டோவில் தான் கன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேஸ் மட்டும் ஒரு ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்க, அதுவுமே இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் அந்த துர்கை அம்மன் சாமி இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அந்த சாமி கீழேயுமே நிறைய பாம்பு சிலையெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன சாமி சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த வந்து திரிசூலம் இருக்கும் இல்லைங்க, அதை வந்து தேஜு பார்த்துட்டு சொல்கிறா, சேட்டை பண்ணால் அந்த திரிசூலை வந்து வயிறில் குத்திருமா, ரத்தம் வருமா, பாம்பு கடிக்குமா, நிறைய அவளாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை வந்து பாதி ஒடியால பாதி தமிழில் சொன்னனால நான் வந்து டைப் பண்ணி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு லேட் ஆகுங்களா, வீடியோவுமே கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிட்டேன். அந்த துர்க்கை அம்மன் சாமிக்கு பக்கத்தில் இந்த மரத்தை பாருங்களேன், வெள்ளை கலரில் பூ பூக்கும். அந்த இலையை பறித்தா கூட பால் வரும். ஆனால் அதோட தமிழ் பேர் சத்தியமாக எனக்கு தெரியல, மன்னிச்சிருங்க. அந்த மரத்துலேயுமே வளையலோட அந்த சிவப்பு கலர் துணி ஒன்று சொல்லுவேன் இல்லைங்க, அது கட்டியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து தேங்காவெல்லாம் தொட்டில் மாதிரி கட்டியிருந்தாங்க, அதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த இடத்துல கிருஷ்ணன் படம் போட்டு துளசி செடியெல்லாம் வச்சுருந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான் நிறைய பேரோட வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்க. இந்த கோவிலில் ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க, அது இந்த சிவன் தான். இந்த இடத்துல இந்த கோவில் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு மலையில் மேலே சின்ன கோவில் மாதிரி இருந்ததுங்களாங்க. அங்கே இருந்த பூசாரி தான் இப்போ நீங்கள் கூட வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த தாத்தா. அவங்களோட கனவுல சாமி வந்து சொன்னாங்களாம், நான் வந்து அங்கே இல்லை இங்கே இருக்கேன், இனிமேல் இங்கே பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த சிவன் லிங்கம், அது வந்து ரொம்ப சிறுசாக இருந்ததுங்களாம். ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொஞ்சம் வளருங்களாம். நிறைய பேர் பூஜை பண்ணியிருக்காங்க. ஆனால் கோவிலில் அந்த பாலெல்லாம் ஊற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி யாரும் பூஜை பண்ணலை. அங்கங்கே அரிசி இருந்தது, நிறைய பேர் தேங்காவை அந்த சிவப்பு துணியில் கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் வேண்டுதலாக கூட இருக்கலாம். இன்னொன்று, இந்த இடத்துல சிவராத்திரி அன்னைக்குமே நல்ல க்ரௌடாக இருக்குங்களாம். இங்கே தான் வந்து பூஜை பண்ணுவாங்களாம். நம்ம ஊர்லேயுமே தஞ்சாவூர், அதுக்கப்புறம் கேரளாவில் கூட ஒரு கோவிலுங்க, சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் கேரளா தான் அந்த இடம். சிவன் கோவிலில் வந்து நந்தி ஒன்று வளருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உண்மைதான் இல்லைங்களா? இந்த மாதிரி வடிவத்திலேருந்து வளருது அப்படிங்கிறது எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்த்தேன். ஆனால் ரொம்ப ஆசையாக இங்கே வந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு பூஜை கூட செய்வோம் இல்லைங்க, எங்களுக்கு அந்த பாக்கு மர கொட்டையெல்லாம் கொடுப்பாங்க. ஒருவேளை அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி என்னென்ன பொருள் வச்சுருக்காங்கன்னு சரியாக தெரியலங்க. நம்ம தொடலாமா என்னன்னு கூட தெரியல. ஆனால் நிறைய பொருள் வச்சு மூடி வச்சுருந்தாங்க எல்லா இடத்துலையுமே. என்னதான் இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு வரோம் இல்லைங்க, அதனால் நான் குளிச்சுட்டு சாப்பிடாம தான் வந்திருக்கேன். ஆனால் காணிக்கை மட்டும்தான் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு நான் பூ பழம் பற்றி எதுவுமே வாங்கலை. இங்கே பக்கத்தில் கிடைக்கும்னு ஆசையாக வந்தோம், வாங்க முடியல. இந்த சாமி இல்லாமல் பக்கத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாமியெல்லாம் இருக்காங்க. வாங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். சின்ன சின்ன தேர் திருவிழாலாம் நடக்குது இல்லைங்க. ஒருவேளை அப்படி நடக்கும்போது இங்கே பூஜை நடக்குமா என்னன்னு தெரியல. இது வந்து பார்க்குறதுக்கு தேர் மாதிரி தான் இருக்குது, ஆனால் உள்ளே கொஞ்சம் டேமேஜாக இருக்குது.
Krishna.
ஆமாம், இந்த இடத்துல வந்து Krishnan, அங்கே போகக்கூடாது, அங்கே வேணாம்.
Uncle Krishna.
இங்கே வந்து கிருஷ்ணன், அதுக்கப்புறம் ராதா. இங்கே எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த மரக்கட்டையில் செஞ்சுருப்பாங்கல்லங்க, அந்த மாதிரி பாதம் வச்சு அங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சிலை இருக்குது. தாத்தா எதுவுமே பேசலைங்களா, அதனால் நான் உள்ளே போகலை. பெர்மிஷன் இருக்கா என்னன்னு தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது இல்லைங்க. இங்கே வந்து ஹனுமான் வச்சுருக்காங்க. எல்லா சாமிக்கு பக்கத்துலேயுமே பாம்பு சிலையெல்லாம் வச்சுருக்காங்கங்க. இங்கே பாருங்க, இது என்ன மரம்னு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சப்போ
அங்கேயும் அம்மன் சாமியாக நினச்சி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இதுவும் சாமி தான். ஆமாம். அப்புறம் அங்கே
அங்க பாரு, அங்க பெரிய சாமி, பெரிய சாமி பாரு.
இங்கேயுமே லக்ஷ்மி துர்கை அம்மன் மாதிரி தான் தெரியுது பார்க்குறதுக்கு.
சாப்புமா ଗଛ ଆଉ ସାପ ଦିଟା ଦିଟା ନବ।
ம், எல்லா இடத்துலையுமே கரெக்டாக பூஜை பண்ணுறதை ஃபாலோ பண்ணுறாங்க போல் அந்த தாத்தா. வேப்ப மரம் இது. ஏங்க இங்கே என்ன எழுதியிருக்காங்க வாங்க சொல்லுங்க. அவங்க குளிச்சுட்டு வரல, அதனால உள்ளே வர மாட்டேங்கிறாரு. சாமி கும்பிடு. இங்கே என்ன எழுதியிருக்காங்க
ବାବା ଜଟାଧାରୀ ଶକ୍ତି ପୀଠ।
அப்படின்னா?
கடவுள் பேர் ஜட்டாதாரின்னு சொல்லுவாங்க.
ம்,
ଶକ୍ତି ମଣ୍ଡପ।
ம் இது வந்து நம்மளோட ஸ்பெஷல் கடவுள் விநாயகர். அவங்க இங்கேயும் நிறைய இடத்துல ஆலமரத்துக்கு கீழே தான் இருக்காங்க. சரி, சாமி கும்பிடு. இப்போ மணி அடிக்கிறியா? சரி, இந்தாரு வரேன்.
ତାତ ଘରେ ବି ମାନି ଅଛି।
ம்
ତାତ ତାତ ଘରେ ବି ମାନି ଅଛି। ବହୁତ ଅଛି ତାଙ୍କ ସ୍ୱାମୀର।
நம்மளோட சாமியா இல்லை அவங்களோட சாமியா?
ତାଙ୍କର ସ୍ୱାମୀ ସେରକମ ଅଛି।
கருப்பு சாமி கோவிலில் இருக்குது சொல்லு.
கருப்பு சாமிର இருக்குது।
ஆமாம், அவள் அங்கே பார்த்துட்டு தான் ஞாபகம் பண்ணி சொல்கிறா.
ஆமா।
சரிங்க வா.
ம்.
நான் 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 போறேன்.
காணிக்கை போடுறதுக்கு முன்னாடி நான் நல்லா படிக்கணும்னு வேண்டிட்டு போடுமான்னு சொன்னேன். அதனால் அவளுக்கு தெரிஞ்சதை அவள் பேசிட்டு காணிக்கை போட்டுட்டா. அந்த தாத்தா நான் சாமி கும்பிட்டு வீடியோ எடுக்கிற வரையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஓஹோ, இப்படி கூட யோசிச்சிருக்கலாம் இல்லையா, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, அதனால் இவங்க சும்மா வீடியோ எடுக்க தான் வந்திருக்காங்கன்னு நினச்சிருப்பாங்களோ என்னவோ. எதுவுமே பேசலை. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்கோம், நெக்ஸ்ட் டைம் இங்கே வருவேனா என்னன்னு தெரியாது, பூஜை பண்ணியிருந்துருக்கலாம்னு. அதுக்கு தான் குளிச்சுட்டு சாப்பிடாம எல்லாம் வந்தேன். சரி, இந்த டைம் பூஜை பண்ணுறது கொடுத்து வைக்கல போல். ஓகேங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது தொய்பரா சாப்பிட்டோம். இது வந்து ஒடிசாவில் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஃபேமஸ் ரெசிபிங்க. உளுந்த வடை இருக்குல்லங்க, நம்ம ஊரில் வந்து உளுந்த வடை வந்து உளுந்தில் தான் செய்வோம். இங்கே வந்து உளுந்து அது கூட ரவையும் போட்டு செய்வாங்க. நம்ம ஊரில் நல்லா சாஃப்டாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதை வந்து தயிரில் ஊற வச்சுட்டு அது கூட பட்டாணி குழம்பு, அதுக்கப்புறம் மிக்சரு, வெங்காயம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் சின்ன சின்னமாக கட் பண்ணி போடுவாங்க. இதுலேயே நிறைய சாட் மசாலா, அதுக்கப்புறம் கரம் மசாலா, தக்காளி சாஸ் இதெல்லாம் சேர்ப்பாங்க. நல்லா இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே இந்த மாதிரி வெயில் டைமுக்கு இப்படி சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். அதிகமாக காரமெல்லாம் நல்லாவே இருக்காது. என்னோடய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி வெயிலில் போகும்போதுமே சில நேரம் பானிபூரி சாப்பிடுவாங்க. நான் சாப்பிடவே மாட்டேங்க, எனக்கு ரொம்ப பயம். இந்த மாதிரி தயிர் இருக்கிறது, கொஞ்சம் கூலாக இருக்கிறது வெயிலில் போகும்போது சாப்பிடுவேன். சாயங்கால நேரம் நைட்லலாம் சாப்பிட மாட்டேன். மசாலா சாஸு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து அந்த தொய்புரா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நாங்கள் இந்த ரோட்டில் தான் வந்திருந்தோம். கோவில் இருக்கிற வில்லேஜுக்கு வந்து அந்த ரோட்டில் தான் போகணும். வரும்போது தான் இங்கே வந்து அந்த நான் கூட சொல்லுவேன் இல்லைங்க, கல்ச்சுரல் டான்ஸ், அது வந்து எங்களோட கேஸ்ட்டுக்குன்னு தனியாக ஒரு மாதிரி காலையில் பூஜை பண்ணுவாங்க, இல்லாட்டி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. அது வந்து நான் நேரடியாக பார்க்காத வரைக்கும் என்னால் உங்கள்கிட்ட சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல அந்த கல் கல்ச்சுரல் டான்ஸ் நடக்கும். இடம் எப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்கள், பின்னாடி மலை. இன்றைக்கி ஒரு மூணு மணி இல்லாட்டி நாலு மணியை போல் ஆரம்பித்தாங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அவங்க டான்ஸ் ஆடணும், காலையில் தான் முடியும். அப்படிங்கிறப்போ குளிர்லாம் பயமாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இந்த வழியில் வந்து நைட்டில் ட்ராவல் பண்ண முடியாது, கரடி வரும், இல்லாட்டி வேறு ஏதாவது அனிமல் வரும்னு. ஆனால் இந்த இடத்துல நீங்களே பாருங்களேன், ஒரு ரெண்டு ஸ்டெப்பு தான் பின்னாடி வயல் இருக்கிற மாதிரி, காடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மலை. எப்படி டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு தெரியல. அங்கே அந்த சுற்றி டெக்கரேஷன் மாதிரி சுற்றி கட்டியிருக்காங்கல்லங்க, அதுக்கு நடுவில் வந்து மத்தளம் மூணு இருக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அங்கே வந்து உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, நான் அங்கே போகலை. இந்த ஸ்பீக்கரில் அந்த இடத்துக்கிட்ட பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே தூரத்தில் நிறைய பேர் சமைச்சிட்டு இருந்தாங்க, நல்லா பெரிய பெரிய பாத்திரத்தில். நான் கேட்டேன், இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது, பெரியவங்க இப்போ இந்த டான்ஸை பார்க்குறதுக்குன்னு பெரிய வீட்டு ஆளுங்களோ இல்லை மெம்பர் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சமைச்சு போடுவாங்களாம். ஆனால் இங்கே வர்ற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், அந்த வெள்ளை அப்புறம் சிவப்பு கலர் சேலை கட்டி இங்கே என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியாதுங்க. ஒருவேளை இப்போ நம்ம ஊர்லலாம் இந்த ஊர்லேருந்து ஆடல் பாடல் வரும், இந்த ஊர்லேருந்து ஆர்கெஸ்ட்ரா வரும்னு பேனர் அப்புறம் போஸ்டெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஒன்று ஒன்றரை ஆயிடுச்சுங்க. வர்ற வழியில் அந்த தொய்புரம் சாப்பிட்டோம்ல, அதுக்கப்புறம் தர்பூசணி ஒன்று சாப்பிட்டோம். வந்த உடனே வீட்டில் நான் தலையெல்லாம் காய வச்சுட்டு தூங்கிட்டேங்க. இன்றைக்கி தாங்க பகலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெண்டரை மணி நேரம் தூங்கினேன். எழுந்திரிச்சு பார்த்தா நாலு மணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். சில நாள் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே நான் வீடியோ எடிட் பண்ணிடுவேங்க. இன்றைக்கி வந்து அக்கா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக வந்தாங்களா, அதனால ரெண்டு வீட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோவை நேற்று என்னால் அப்லோட் பண்ண முடியல. நான் அதனால தான் கொஞ்சம் காலையிலே அப்லோட் பண்ணல பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.